வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, பலாக்கொட்டையும் கத்திரிக்காயும் போட்டு புளி விட்ட கூட்டு பண்ண போகிறோம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, பலாக்கொட்டையை நசுக்கி தோலி எடுத்துட்டு அதில் உப்பு மஞ்சள் பொடி போட்டு தேவையான அளவு ஜலத்தை விட்டு ஒரு விசிலோ ரெண்டு விசிலோ வேக விட்டு, நமக்கு தேவையான குழவா வேணும்னா ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. வேக விட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அதே இதில் போட்டுக்கணும். கத்திரிக்காய் அலம்பி பொடியாக நறுக்கி போட்டுண்டு, ஒரு தக்காளி பழத்தை பொடியாக நறுக்கி போட்டுண்டு, உப்பை கரைச்சி ஊற்றி புளியை கரைச்சி விட்டுட்டு உப்பு மஞ்சப்பொடி பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு ஒரு விசில் விட்டு நான் இப்போ இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, தேவையான பருப்பு விடுறோம். அந்த கூட்டுக்கு தேவையான பருப்பை இதில் விடுறோம். அதுக்கப்புறமா ஒரு கை அளவு தனியா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரே ஒரு அஞ்சாறு மிளகா வத்தல், நீட்ட மிளகா வத்தல் காம்பு எடுத்துகிட்டு அஞ்சாறு மிளகா வத்தல், அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பிடி கருவேப்பிலை, பெருங்காயம் ஒரு கொட்டப்பாக்களவு. இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயை விட்டு வறுத்து இதில் மிக்சியில் போட்டுண்டு, உங்களுக்கு நைட்டு வே நைட் வரைக்கும் வச்சுக்கணும் அப்படின்னா தேங்காயை வறுத்து இதோடு ஒன்றா சேர்த்து இந்த மாரி பேஸ்ட்டாக அரைச்சி இதையும் இதில் விடணும். இதை விட்டு இந்த நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் கொதிக்க விடணும். இந்த மிக்சி அலம்பி இந்த தண்ணியை அதில் ஊற்றிடணும். இப்போ இதை நல்லா கொதிக்க விடணும். இதுக்கெல்லாம் மாவு கரைச்சி விடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தளர்த்தியாக வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் விட புளியை கரைச்சி விட்டுக்கணும். கெட்டியாக வேணும் அப்படின்னா அப்படியே வச்சுக்கலாம். இந்த ப பலாக்கொட்டை கத்திரிக்காய் போட்ட புளி விட்ட கூட்டை சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம், பிசைஞ்சும் சாப்பிடலாம். சப்பாத்தி பூரி மாரி இதுக்கு சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம். இப்போ இது கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுவோம். இதை தாளிக்கிறதுக்கு ஒரு முட்டை எண்ணெயை விட்டுக்கணும். இந்த எண்ணெய் சூடு வரணும். நம்ம கருடான் வறுத்து கருடான் எண்ணெயை விட்டு குழம்பு கருடான் எண்ணெயை விட்டு வறுத்து ரெடியாக வச்சுருக்கிறோம். இது ஒரு கொதி வந்த உடனே இதில் தூக்கி அதை போடணும். இப்போ எண்ணெய் சுடு சுட்டுன்ருக்கு. இதில் நமக்கு தேவையான அளவு கடுகு போடணும்.
உளுத்தம்பருப்பு போடணும், மிளகா வத்தல் ஒன்று போடணும். கடுகு பொரிஞ்சுன்னு இருக்கு. இப்போ இதில் கருவேப்பிலையை போடுறோம். ஆஃப் பண்ணிடுறோம். கூட்டு கொதி வந்துருக்கு. நடுவில் கொதி வரணும். நடுக்கொதி வந்தால் தான், நடுக்கொதி வந்து மேலே பபுள்ஸ் வரணும். வந்தால் தான் வாசனை, பச்சை வாசனை போகுதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்னென்னா வறுத்து வச்ச, பொரிக்கக்கூடாது, இதை வறுத்து வைக்கணும். வறுத்து வச்ச குழம்பு வடாத்தை நம்ம இதில் போடுறோம். இப்போ நம்ம தாளிச்சோம் இல்லையா, கடுகு, உளுத்தம் பருப்பு, மிளகா வத்தல், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் இதில் போடுறோம். இப்போ இது வந்து புளிக்கூட்டு, கத்திரிக்காய் பலாக்கொட்டை போட்ட புளிக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு தேங்காயை வறுத்து அதையும் இது மேலே போடணும். நிறைய போடணுங்கிறது இல்லை, பல்லு பல்லாக படக்கூடாது. இந்தமாரி வ பொடி பண்ணி வச்சு துருவி வச்சுருக்கிற தேங்காயை இந்தமாரி வறுத்து இந்த கூட்டில் போடணும். இது வறுபட்டுச்சு, இதையும் தூக்கி அதில் போட்டுடுறோம் நம்ம. பலாக்கொட்டை புளிக்கூட்டு ரெடி. நீங்களும் இதுமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.